ஹாய், பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பெரும் பொங்கல், எல்லா பொங்கலும் இந்த வாட்டி வரப்போதா. இந்த பொங்கலுக்கு நம்ம வந்து வீடு க்ளீன் பண்ணி இப்போ ஆரம்பித்தாதான் கரெக்டாக பொங்கல் வரும்போது நம்மளுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். சுண்ணாம்பு அடிக்கிறவங்க அடிப்பாங்க, வீடை க்ளீன் பண்ணுறவங்க பண்ணுவாங்க, புதுசாக ஏதாவது வாங்கணுன்றவங்க வாங்குவாங்க. இப்போ நாங்கள் வந்து வீட்டை க்ளீன் பண்ணி சுண்ணாம்பு அடிக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதை வந்து நான் தான் ஸ்டார்ட் பண்ணோன்னே ஹஸ்பண்ட் ரொம்பவே பிரியப்படுறாரு, நீ பண்ணாதான் பர்ஃபெக்டாக இருக்கும்னு. பரவாயில்ல, நம்மளுக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட்டு வந்து எங்கள் ரூம் தான். ஏன்னா இருக்கிறதே ரொம்ப கஷ்டமான டஃப்பான டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எங்கள் ரூமை க்ளீன் பண்ணுறது தான் பெரிய டாஸ்க். ஏன்னா நிறைய வந்து பொருள் இருக்குதோ இல்லையோ, ட்ரெஸ்ஸு நிறைய இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த வீட்டை க்ளீன் பண்ணும்போது நிறைய வந்து ஒரு பர்சனலான விஷயங்கள், நம்ம வந்து மெமரிஸ், இது எல்லாமே நம்மளுக்கு ஞாபகம் வரப்போகுது. அதை நம்ம பார்த்துக்கிட்டே நம்ம வந்து வீட்டை க்ளீன் பண்ண போகிறோம். போகலாமா வீடியோக்குள்ளே? வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே உள்ளே இருக்க சாமானெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம வெளியே தான் போட போகிறோம், சரிங்களா? அதனால் வெளியே முதல்ல க்ளீன் பண்ணிக்கணும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் காலையிலேருந்து டிஃபன் கல்ல வேலை செஞ்சது, குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சது, சாமான் கழுவுனது, சாப்பாடு, இது எதுவுமே வரல. இதில் இந்த க்ளீன் பண்ணுறதுலேருந்து தான் வருது. அது எல்லாமே முன்னாடியே முடிச்சாச்சு. ரெகுலராக நம்ம அதை தானே பார்க்குறோம். அதனால் வந்து இனிமேல் ரொட்டீனை இதில் இதில் பார்க்கலாம், வீட்டை க்ளீன் பண்ணுறதுல பார்த்துடலாம். நானும் ஒவ்வொரு தடவையும் நினைப்பேன், நிறைய செடி வாங்கிட்டு வந்து வைக்கணும், ஃபுல்லாக தோட்டமாயிடணும், மாடி வீட்டு தோட்டம்னு சொல்லணும் அப்படிலாம் நினைக்கிறேன். இந்த கத்தாழை செடியை தவிர நம்ம வீட்டில் எந்த செடி வச்சாலும் வளரவே மாட்டேங்குது, என்ன தெரியல. சரியான பராமரிப்பு இருக்கணும். கண் தண்ணி நல்லா டெய்லி ஊற்றணும், அது நல்லா பாதுகாப்பாக வெயில் படாமல் வைக்கணும். அந்த ஒளியும் படணும், அதே நேரத்தில் ரொம்ப அதிகமாகவும் வெயிலில் ரொம்ப காஞ்சி போயிடக்கூடாது. அதெல்லாம் பண்ணணும். நான் அதை பண்ணலை. ஆனால் இன்றைக்கி முடிவு எடுத்துட்டேன், இந்த நியூ இயருக்கு நம்ம வீட்டை மாற்றுறோம், இயற்கை வாசத்தை வீச வைக்கிறோம். அதாவது வீட்டை க்ளீன் பண்ணுறது எனக்கு மட்டும் இல்லை, பசங்களுக்குமே. அதாவது செடி வைக்கிறது அந்த மாதிரிலாம் வைக்கிறது எனக்கு மட்டும் இல்லை, பசங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும், வாட்டர் பாட்டில் தண்ணி ஃபுல்லாக குடிச்சிட்டு வரணும், அப்படி குடிக்காமல் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நம்ம செடிக்கு தான் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பழக்கலாம். எவ்வளவோ பழகி வச்சுருக்கோம், இதை பழக மாட்டோமா? இப்போ வந்து நாங்கள் பெட்டை எடுத்தாச்சு. பெட்டு வந்து தனியாக என்னால் எடுத்துகிட்டு போய் போட முடியாதுன்றதுனால ஹஸ்பண்டோட உதவியோடு நான் கொண்டு எடுத்து போய் பெட்டை போட்டாச்சு. இப்போ வந்து அடுத்து நம்ம சின்ன பெட்டையும் எடுத்துகிட்டு போய் போட்டுடலாமா? இது வந்து லட்சுவும் அவங்க அப்பாவும் படுக்கிற பெட்டு, அதுக்காக.
விட்டாச்சா? ஆல்ரெடி பெட்டு காஞ்சின்னு இருக்குது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் இந்த பெட்டு மேலே இருக்கிற அந்த டேபிளில் பொருளுங்க வராமல் இருக்காது. அதுவும் இவங்க அப்பா வந்து எப்படின்னா, சாரி லட்சுவோட அப்பா எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் அந்த டவுலுங்களை எடுத்துகிட்டு வந்து பெட்டு மேலே அங்கே போடுறது, ட்ரெஸ்ஸை கழட்டினாருன்னா அங்கே போடுறது, இதே வேலை அவருக்கு. இப்போ நம்ம அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மருந்து டப்பாங்க. இருமல் மருந்து, சளி மருந்து, ட்ராப்ஸு, பேராசிட்டமல். எப்போவுமே மேக்ஸிமம் வீட்டில் இருக்கிற ஒரு மருந்துன்னா அதுதான். எக்ஸ்பைரி ஆகிடுச்சுன்னா தூக்கி போட்டுருவோம். ஒரு தைல டப்பா. இவ்வளோ தான் மருந்துன்னு பார்த்தா இந்த சுளுக்கு பேண்டு கால் வலிக்குதுன்றதுக்காக வாங்கினோம், ஆனால் யூஸே பண்ணல. அதான் விஷயம். இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சிடலாமா? ஒரு வழியாக வந்து பாதி பொருள் எடுத்தாச்சு. சரிங்களா? இந்த பாதி பொருள் எடுக்கிறதுக்கே எங்களுக்கு பாதி நேரம் போயிடுச்சு. இதுக்கு நடுவில் பசங்களுக்கு லஞ்சும் கட்டி அனுப்பிச்சாச்சு. இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீரோவை நானும் என் ஹஸ்பண்டும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேர்ந்து யாரு யார்கிட்டையும் எதுவும் கேட்காம நாங்களாக போய் எங்களுக்கு பிடிச்சதுனால வாங்கின பீரோ இது. இந்த பீரோ வுட்டு பீரோ வாங்கணும்னு ஏன் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறேன் இன்றைக்கி. ஏன்னா அது ரொம்பவே வந்து டேமேஜ், டேமேஜ்னு சொல்ல முடியாது, உள்ளே இருக்க ஆணியெல்லாம் பிச்சுன்னு வந்து அந்த அப்படியே அப்படியே தனித்தனியாக பேத்துன்னு பேத்துன்னு வருது. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்க, இது ஆடுது, அதில் கபோர்டே இல்லை. இது ரொம்ப ரிஸ்க்காக இருக்கிறதுனால இப்போ இதில் இருக்க பொருளெல்லாம் எடுத்துகிட்டு இதை நல்லா ஸ்ட்ராங்காக அடிச்சுட்டு நாங்கள் வந்து மறுபடியும் இந்த பீரோவை செட் பண்ண போகிறோம். அதனால் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ஓகேவா? பொருளெல்லாம் எடுக்கிறதுக்கே வந்து பாதி நேரம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் குழந்தைங்கள வேறு கூட்டின்னு வரணும். அவங்கள ரெடி பண்ணி அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து நம்ம இருக்கிற பொருளுங்களெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சு அவங்கக்கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். என்ன பண்ண போகிறோன்னே தெரியலையே. ஐயோ, குழந்தைங்க இல்லாத போது நம்ம வேலை செய்கிறதுக்கே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். குழந்தைங்க இருந்தால் இன்னும் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா குழந்தைங்கள வச்சுக்கின்னு எந்த பொருளையும் எடுக்காமல் உடச்சிடாம பத்திரமா வச்சுக்கின்னு இருக்கணும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, ஆல்மோஸ்ட் வந்து கீழே இருக்கிற எல்லா பொருளும் எடுத்தாச்சு. வீடே வந்து காலியாக தெரியுது. இப்போ வந்து இந்த பரண்டை மேலே இருக்குன்னு வாங்க பார்த்தீங்களா, இந்த பரண்டை மேலே தான் இருக்கிற எல்லா பொருளும் இருக்குது. அதெல்லாம் கீழே எடுத்து எது எது தேவையில்லையோ எடுத்து போட்டுடணும். மனசே வராது நம்மளுக்கு எது வேறு எதிர்த்து போடணுன்னாலே. குழந்தைங்க துணியை பார்த்தா ஐயோ குழந்தைங்க துணியை போடணுமான்னு தோணும். என் ட்ரெஸ்ஸை பார்த்தா ஐயோ இது ரொம்ப நாளாக நம்ம வச்சுருக்கோமேன்னு தோணும். இப்படியே சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு தான் அந்த அவ்வளோ பொருள் எழுந்திருக்கு. இன்றைக்கி மனசை கல்லாக்கிக்கிட்டு எடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். என்னங்க அவர் தயவு செய்து எடுத்து போட்டு அப்படின்வாங்க.
இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது தான் நம்மக்கிட்ட எத்தனை மோளம் இருக்குது, எத்தனை பொருளுங்க இருக்குதுன்னே தெரியும். அவ்வளோ பொருளுங்க அடக்கி வச்சுட்டுக்கிறோம். மேலேருந்து இப்போ தான் ஒரு ஒரு பொருளாக இறக்கிட்டுருக்கேன். இப்போ வந்து இறக்கும் போது தான் இந்த பொருள்லாம் நம்மக்கிட்ட இருக்கானே தெரியும். அந்தளவுக்கு பொருளுங்களை எடுத்து மேலே போட்டு வச்சுருப்போம். எனக்கே இப்படி தான் தெரியுது, நிறைய பொருளுங்க, நிறைய மூட்டைங்க வேறு இருக்குது. இதெல்லாம் என்னென்னா துணிங்க, லட்ச சுஜன் யூஸ் பண்ண துணி, பழைய ட்ரெஸ்ஸுங்க, அதாவது தூக்கி போட மனசு இல்லாமல் குழந்தைங்க சின்ன வயசில் யூஸ் பண்ணது, இதெல்லாம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு தான் அவ்வளோ ஆகி போயிடுது. இன்னைக்கு எப்படியாவது எடுத்து யாருக்காவது கொடுத்துடலாம் அப்படின்னு இருக்கிறோம்.
இருக்குதா?
ம் இந்தாங்க வாங்கி மட்டும் வச்சுக்கோங்க, அப்புறமா எடுக்க முடியல. ஃபைனலாக வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. எங்கள் ரூமை அடைச்சிட்டு இருந்த பொருட்கள் இதெல்லாம் தான். துணி, பெட்டு, அப்புறம் வந்து குழந்தைங்க விளையாட்டு பொருள், இதெல்லாம் சேர்த்து வைக்க து பழைய துணிங்க, இது எல்லாமே தான் வந்து வீட்டை அடைச்சிருந்தது. இப்போ வந்து தூசு தட்டின மாதிரி வீட்டை தட்டியாச்சு. இன்னமும் சில பொருட்கள் வந்து வெளியே எடுத்து போடணும். அது வந்து பாதி தான், இங்கே நிறையவே இருக்குது. இதையும் எடுத்து வெளியே போடணும். பார்ப்போம், எடுத்து வச்சதுக்கப்புறம் எப்படி இந்த ரூம் இருக்குன்றதை பார்க்கலாமா? அப்படியே இருங்க, மொத்த ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து வெளியே போகணும். டைம் வந்து கரெக்டாக ஒன்றே கால். நம்ம ஒரு ரெண்டு மணிக்கு சாப்பிடுவோம் என்ன. ஆனால் வந்து ஹஸ்பண்ட் தாங்க முடியல, பசி இருக்குது போயிடலான்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நம்ம எடுத்த காரியம் முடிப்பேன் த கலங் ஐயோ தப்பாக பாட்டேன்.
இல்லை இல்லை ஓகே தான், பண்ணலாம்.
முதல்ல வந்து எல்லாத்தையும் எடுத்து அப்புறப்படுத்திடலாம், வெளியே போட்டு. அதுக்கப்புறமா இன்னொருத்த வாட்டி ஒன்ஸ் ஒரு வாட்டி க்ளீன் நல்லா சுத்தமாக பெருக்கிட்டு அதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து உள்ள தேவையான பொருட்கள் மட்டும் வச்சுக்கலாம். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம துணி எதுவும் கை வைக்கல, துணியெல்லாம் அப்படி அப்படியே இருக்குது பீரோவில். என் புடவையெல்லாம் எடுத்திருந்தா இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்க மாட்டோம், ரெண்டு மூணு நாள் ஆயிருக்கும். அது வந்து எடுக்கலை. ஆனால் துவைச்சேன் பார்த்தீங்களா துணி நேற்று, அது மட்டும் வெளியே மாட்டிக்கிச்சு. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் துணி மடித்து வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் பொருள் எடுத்து வைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். குழந்தைங்களோட விளையாட்டு சாமான் வந்து லட்சம் வந்து பிறந்த நாள் ஃபஸ்ட்டு பிறந்த நாளுக்கு வந்த பொம்மைங்க இன்னும் கூட வந்து கவர் பிரிக்காமல் தோ இதெல்லாம் வந்து பொம்மைங்க தான் அப்படியே இருக்குது. எதுக்கு குழந்தைங்க வந்து விளையாடணும் விளையாடணும்னு சொல்லும்போது நம்ம விளையாடாதீங்க, படுங்க, அமைதியாரு அமைதியாருன்னு சொல்லி குழந்தைங்களோட அந்த ஃப்ரீடமை நம்ம வந்து ரொம்பவே குறைச்சிட்றோம். அதனால் நாங்கள் வந்து இந்த வாட்டி கன்ஃபார்மாக பிளான் பண்ணியிருக்கோம். எப்படியும் குழந்தைங்கள வந்து இந்த உலகத்தில் வா உலக வாழ்க்கையில் நம்ம வந்து வெளியே அனுப்பி விளையாட வைக்கிறதுக்கும் பயமாக இருக்குது. அதனால் வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, மேலேயே ஒரு பார்க் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். ஒன்றும் கிடையாது, க்ளீன் பண்ணிட்டு பொம்மைங்களை திரும்ப மொத்தம் அங்கே போட்டு இவங்களுக்கு எப்போல்லாம் போர் அடிக்குதோ போய் விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட போகிறோம். இதுதான் வந்து நடக்க போகுது. அதுக்கான வேலையை நாங்கள் இன்றைக்கி ஆரம்பிக்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு நம்ம ரூமை முடிச்சுட்டு தான் நம்ம அதெல்லாம் ரெடி பண்ண முடியும். ஏன்னா நிறைய பொருள் எது எதில் இருக்குது, எந்தெந்த பொருள் எது எதில் இருக்கணும்னு தெரியாது, அதையும் நம்ம தேடி எடுக்கணும். ஓகே, ஃபைனலாக கட்டிலுகளில் வந்து அந்தளவுக்கு பொருளுங்க இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது.
இன்னும் கட்டிலுக்கு அடியில் ரெடி பண்ணல.
ஒரு ரெண்டு மூணு மூ அதாவது மூட்டைன்னு சொல்ல முடியாது, ரெண்டு மூணு திங்ஸ் தான் இருக்கும் அதில். அந்த சேரு, அந்த மாதிரி சின்ன சின்ன சேரு, குட்டி சேர் வச்சுது. அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட்பேக்குங்க இந்த ஒரு அஞ்சாறு இருக்கும், அது இருக்கும் அடியில். அஞ்சாறுன்னு ஒன்று பார்க்காதீங்க, அஞ்சாறு வருஷமாக இருந்து யூஸ் பண்ணுற பேக்குங்க கூட நான் பத்திரமா வச்சுருப்பேன். அந்த பழைய பேக்குங்க இருக்கும். அவ்வளோதான், மேக்ஸிமம் அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. சரி, ஓகே, எடுத்துடலாமா? இப்போ வந்து இருக்கிறத முதல்ல வெளியே எடுத்துகிட்டு போய் போட்டுருவோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம கட்டில் கடியில் இருக்கிறது அதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் போட்டோன்னா இடம் இருக்காது. ஓகேவா? டன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு நான் படிக்கிறதுக்காக கலெக்ட் பண்ண நோட் புக்ஸு மொத்தம் எல்லாமே நோட்ஸு, டைரி, கைடு எல்லாம் இதில் இருக்குது. ஒரே ஒரு வாட்டி தான் எழுதுனா, ஒரு வாட்டி தான் படித்தேன். உளுந்து உளுந்து படித்தோம், ஃபெயில் ஆகிட்டோம். ஒன்றும் பண்ண முடியல, மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நைட்டு பகலாக படித்தோம், ஆனால் எதுவுமே எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. சரி ஓகே, இதோ கொஷின் பேப்பர்னு நினைக்கிறேன். டிக்கெட், ஹால் டிக்கெட் எல்லாம் இருக்குது. ஆனால் நான் தான் பாஸ் பண்ணல. பார்ப்போம், டைம் இருந்தால் இதையும் நம்ம ஒரு சைடில் அப்படி பண்ணுவோமே. படிச்சுக்கிட்டு இருந்தாலும் என்ன ஆக போகுது, வெட்டியாக ஃபோன் பார்க்குற நேரம் படிச்சுட்டா போச்சு. நம்ம எல்லா பொருளையும் எடுத்து போட்டதில் ஒரு பொருள் மட்டும் வெளியே வந்து வந்துருச்சு. நம்ம சுஜன் வந்து யூஸ் பண்ண டிஷர்ட் எவ்வளோ அழகாக குட்டி உண்டார் இப்படி தான் இருந்தார் நம்ம சுஜன். இதை போடும்போது ஊரு கண்ணே நம்ம சுஜன் மேலே தான் இருக்கும். அப்படியே நான் பத்திரமா வச்சுருந்தேன். இப்போ தான் எடுக்கும் போது கீழே விழுந்துச்சு. இதெல்லாம் நம்ம வந்து யாருக்காவது கொடுத்து அவங்க ஏதாவது கீழே போட்டாலோ இல்லை வந்து அதை அலட்சியம் பண்ணிட்டாலும் நம்மளுக்கு மனசு கஷ்டமாயிடும், எனக்கு கஷ்டமாயிடும். அதனாலே நான் யாருக்கும் கொடுக்காம வச்சுருந்தேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா துவைச்சி யாருக்காவது நம்ம கொடுத்துடலாம், சரிங்களா? ஏன்னா ரொம்ப நாள் நம்ம பத் அப்படியே வச்சுருந்ததுனால இதுவாக இருக்குது. துவைச்சி நம்ம யாருக்காவது கொடுக்க போகிறோம், சரியா? அதெல்லாம் இன்றைக்கே பார்த்துக்கலாம், எல்லாம் இன்னே பண்ணிடணும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கும் மோளம் இல்லை மோளம் இல்லைன்னு மோளம் வாங்குவாங்க. நிறைய மோளம் இருக்குது. இது வந்து கம்மி, இன்னும் நான் ரெண்டு மூணு நிறைய இருக்குது, உள்ளே எடுத்து போட்டுக்கிறேன். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட போகிறோம். இது என்னடா அந்த பேக்கில் இருக்கேன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை, வெறும் கவருங்க. பத்திரமா எடுத்து வச்சுருக்க கவருங்க. அது எதுக்காவது யூஸ் ஆகும்ன்ட்டு கவரு. அது வந்து ஸ்விம்மிங் பூல் நம்ம ரெடி பண்ண பார்த்தீங்களா, அந்த ஸ்விம்மிங் பூல் களைச்சி தேடினதில் நம்மளுக்கு ஒரு முக்கியமான பொருள் கிடச்சிது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கல்யாண ஃபோட்டோ. கல்யாண ஃபோட்டோ வந்து எதுக்கோ எடுத்தோம். எல்லாம் முகூர்த்த ஃபோட்டோ, கரெக்டாக தாலி கட்டும் போது எடுத்த ஃபோட்டோஸ்.
ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கேட்டாங்க நேற்று.
ஆ கரெக்டு, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கேட்டாங்கன்றதுக்காக இந்த ஃபோட்டோஸ் எடுத்து கொடுத்தோம். பாருங்கள் நான் எவ்வளோ சின்ன பொண்ணாக இருக்கேன் கல்யாணம் ஆகும்போது. பியூட்டிஃபுல் மெமரி, மறக்கவே முடியாத ஒரு நாள், தருணம். அது ஆசைப்பட்டது, எதிர்பார்த்தது, நடக்கணும்னு வேண்டிட்டு இருந்தது, கனவு கண்டது. ஐயோ இப்படிலாம் நடந்தால் இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும்னு ரொம்ப இமேஜின் பண்ணி வச்சுருந்த ஒரு நாள்னு கூட சொல்லலாம். ஆனால் நாங்கள் பண்ணது எதுவுமே அங்கே நடக்கலை. அவருக்கு என்ன நினச்சிருந்தாருன்னு தெரில, நான் ஒரு வித சிந்தனையில் இருந்தேன், அவர் ஒரு ஒரு மாதிரி அந்த மூமெண்ட்டை வந்து எங்களால் என்ஜாய் கூட பண்ண முடியல.
அப்புறம் வந்து இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குழந்த பிறந்தா போடுவாங்கல்ல கார்டு, இதுதான் நான் போட்டிருந்த கார்டு. இது வரைக்கும் பாருங்கள், நான் தாவணி போட்டுட்டு இருந்த ஃபோட்டோ போட்டிருக்கோம். இந்த கார்டு வந்து இப்படி தான் இருக்கும். ஓகேவா? ரச்சுது சுஜந்து. ஓகே, மேக்ஸிமம் வந்து இதில் அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. எல்லாமே வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனது, அந்த கார்டு, ரெசிப்ட்டு, மருந்து எல்லாம் இதில் தான் இருக்குது. இதையும் பத்திரப்படுத்தி வச்சுருக்கோம்.